வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு வந்திருக்கிற முதல் ப்ரொமோ அப்படியே ரணகலமா இருக்குல்ல. கம்ருதன் அப்படியே அடிக்க பாயிறாரு ஹாலிவுட் ஆக்டரை. இங்க பின்னாடியே பார்த்தீங்கன்னா பிரஜன் ஓடி வந்து தடுக்கிறாரு, நடுவுல திவாகர் உள்ள பூந்து அவரு தடுக்கிறாரு, நிறைய பேர் உள்ள வந்து தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ருதன் திரும்ப ஓடி வர, இந்த பக்கம் ஹாலிவுட் ஆக்டர் வர, அப்படியே ஸ்ட்ரகிள் நடக்க, கம்ருதன் அடிக்க, ஹாலிவுட் ஆக்டர் கீழே விழ, அதுக்கப்புறம் பிரஜன் வெர்சஸ் கம்ருதன் அப்படின்னு போக, சாண்ட்ரா உட்கார்ந்து அழுவ கதற, இதெல்லாம் பார்க்கும்போது ஆக்சுவலாக நான் காலைல இதை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது வேற ஒரு டென்ஷன்ல இருந்தேன் லைட்டா. பார்க்கும்போது ஆரம்பம் அந்த ப்ரமோ போகும்போதே வந்து லைட்டா மைண்ட்ல என்ன ஃபிளாஷ் ஆச்சுன்னா, ரெட் கார்டு வாங்குவான்னு தெரியும், எவ்வளோ சீக்கிரமாவா அப்படிங்கிற டவுட்டு தான் ஃபர்ஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் கம்ருதீன் ஓடி வர்றதுல அந்த கோரியோகிராஃப் பண்ண அந்த கபடி பிளேயர் வருவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு இருந்தாரு. என்னது இது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். சரி, நம்ம பார்க்கறத இருக்கட்டும், விஜேஎஸ் என்ன பண்ணிருப்பாரு இதை பார்க்கும்போது பயங்கர இரிட்டேட் ஆயிருப்பாரு நிச்சயமா, அது மட்டும் சொல்ல முடியும். அங்கிருந்து உடனே காரை விட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 2 3 4 ஒரு 6 ரெட் கார்டு எடுத்துக்கிட்டு ஃபிலிம் சிட்டிக்கு நேரம் போயிருப்பாரு. போயிட்டு வா எல்லாம் லைன்ல நில்லு, இந்தா உனக்கு ரெட் கார்டு, உனக்கு ரெட் கார்டு, உனக்கு ரெட் கார்டு, உனக்கு ரெட் கார்டு, உனக்கு மட்டும் 2 ரெட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். உடனே அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, சார் நாங்க பிராங்க் பண்ணோம் சார் அப்படின்னு, அதனால தான்டா ரெட் கார்டு, ஒழுங்கா ஒரு பிராங்கா கூட பண்ண வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமா போட்டு பழகணும் இந்த கும்பல. அதுவும் குறிப்பா அந்த 2 ரெட் கார்டு சொன்னல, அது வந்து ஹாலிவுட் ஆக்டருக்கு தான் கொடுக்கணும். முதல் முறை பார்க்கும் போது சரி கம்ருதனா வாங்கியிருப்பான்னு பார்த்தா அப்படி போகுது, போனோன்னா ஹாலிவுட் ஆக்டர் மயங்கி விழுந்தாரு பாருங்க, அங்கேயே வந்து நம்ம முடிவு பண்ணிட்டோம் பிராங்கா அப்படின்னு. ஸோ அந்த லெவல்ல தான் இவங்க பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. சாண்ட்ராக்கு வேணா கொடுக்கலாம், இவங்கெல்லாம் அவார்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா யாருப்பா இதெல்லாம் பண்ணது அப்படின்னா பிரஜன், சாண்ட்ராவோட வீட்டுக்காரர் தான் பண்ணிருக்கிறாரு. ஏன் பண்றீங்க? சும்மா ஒரு மாதிரி பரபரப்பாக்குறதுக்கு ஷோவை அப்படிங்களா? ஷோவை பரபரப்பாக்கணும்னா உண்மையெல்லாம் பரபரப்பாகணும், இந்த மாதிரி பிராங்க் பண்ணியா பரபரப்பாகணும். போன சீசன்ல பாத்தீங்கன்னா இதே போல முதல் வாரத்திலே பிராங்க் பண்ணாங்க. ஃபேட்மேன் அந்த பக்கம் அவரு ரஞ்சித், கவுண்டம்பாளையம் ரஞ்சித். அதுக்கப்புறம் ஃபேட்மேனை முதல் வாரத்தையே குத்தி தூக்கி வெளியே போட்டாங்க. ஏன் இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு தான் பிரஜன் கிட்ட கேட்கணும். ஏன்னா இப்போ சில சீசன் 6ல பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட் வந்திருக்கும், அசீம் ஆயிஷா அந்த ஃபைட்டு, செருப்பெல்லாம் கட்டியிருப்பாங்க அடிக்கிறதுக்கு. அதை பார்க்கும்போது என்ன பிராங்காடா ஆரம்பிச்சிட்டிங்களாடா அப்படின்னு தான் தோணுச்சு. அதுவும் கிட்டத்தட்ட முதல் வாரத்திலே வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப இனிஷியலாவே வந்துருச்சு அது. ரேங்கிங் டாஸ்க் ரொம்ப சீக்கிரமா வச்சாங்க, அப்பவே வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அதை ப்ரமோவை பார்க்கும்போது வந்து இது பிராங்கா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா பார்த்தா நம்ம நினைச்சதுக்கும் மேல கண்டென்ட் வேற மாதிரி இருந்தது. அப்படி போனாதான் அதுதான் வந்து ஒரு லாங் டேர்மா ஒரு ஹைப் இருக்கும், ஹைப் இருக்கும் மக்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி பிராங்க் பண்றதுனால எவ்வளவு நாள் எவ்வளவு நேரம் நீங்க வந்து பரபரப்பாக்கிடுவீங்க ஷோவை?
அது இல்லாமல் இந்த மாதிரி பிராங்க் பண்ண போனவங்க நிச்சயமா சிக்குவாங்க, பலியாடு ஆவாங்க. அதையும் நம்ம பார்த்துருக்கிறோம். ஸோ லாஸ்ட் சீசன்ல உதாரணம் ஃபேட்மேன். இதுல யார் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா இதுடைய மாஸ்டர் மைண்ட் பார்த்தீங்கன்னா பிரஜன். பிரஜனு ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கமருதீன் ஓடி வராரு, இந்த பக்கம் ஹாலிவுட் ஆக்டர் வராரு. இதுல கமருதீன் நார்மலா பேசினாலே பீப் போற வார்த்தைகள்லாம் போட வேண்டியிருக்கும், அப்படிதான் பேசுவாரு. டைலாக்ல கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும்ல. பீப் போற மாதிரி ஒரு 4 வார்த்தையை பேசியிருந்தா இன்னும் கூட கொஞ்சம் ஒரிஜினலா இருந்திருக்கும்ல. என்ன டைரக்ட் பண்றீங்க பிரஜன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் இது கமருதீனுக்கு தெரியாதா நார்மலா எப்படி பேசு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல நடிப்பு அரக்கிருக்கன் அப்படின்னு சொல்லிட்டு, நடிப்பு அரக்கனை வந்து வாட்டர்மெலான், நடிப்பு அரக்கிருக்கன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஒரு பேரை வச்சிருந்தாங்கல்ல. பார்வதி அந்த ஃபேக் அலிகேஷன்லேயே நடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் அவார்டு. அவங்களே அவார்டுக்காக அந்த மாதிரி நடிச்சுக்கிறாங்க. இந்த நடிப்புக்கெல்லாம் அவார்டு கொடுக்க முடியுமா சொல்லுங்க? இதுல வந்து அரக்கிருக்கன் மாதிரி தான் பண்ணியிருந்தாரு ஹாலிவுட் ஆக்டர். அவர் விழாம இருந்தா கூட பாத்தீங்கன்னா லைட்டா நமக்கு டவுட் வந்திருக்கும், நிஜமாவா பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி பண்ணி ஏமாத்தி என்ன பண்ண போறீங்க? சுவாரஸ்யமாக்கிட்டாங்க ஒரு பிரமுவை. இல்ல பாலாஜி முருகதாஸ் நினைக்கிறேன், ஒரு பிராங்க் பண்ணும்போது கமல் சார் வந்துட்டு அவரு ஒரு பிராங்க் பண்ணியிருப்பார் வீக்கெண்ட்ல, மரண பயத்தை காட்டியிருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு பயத்தை விஜேஎஸ வந்து காட்டினா சிறப்பா இருக்கும், அது ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ கண்டென்ட் வந்து இங்க உள்ள இருக்கவங்களே கொடுப்பாங்க டீம். உங்களை அந்த கண்டென்ட்ல பர்ஃபார்ம் தான் பண்ண சொன்னாங்களே தவிர உங்களை கண்டென்ட் கிரியேட்லாம் பண்ண சொல்ல. இப்படி வாண்டடா வந்து நான் ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றேன்னு பண்றாங்கல்ல, அவங்க தான் முதல்ல சிக்குவாங்க. இப்போ வந்து 3 பேர் இருக்கிறாங்கல்ல, கமருதீன், ஹாலிவுட் ஆக்டரு, இந்த பிரஜன், 3 பேர்ல யார் சிக்கிறாங்க பார்ப்போம். ஏற்கனவே இந்த ஹாலிவுட் ஆக்டர் நம்ம பார்த்துருக்கிறோம். திவாகர் வந்து ரொம்ப நார்மலா வேற சண்டையில சொன்னது, உன்னை பார்த்தா 40 வயசுக்கு மேல ஆள் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இந்த ஹாலிவுட் ஆக்டரை வந்து எடுத்துட்டு போய் சம்மந்தமே இல்லாம அவருடைய ஒய்ஃபோட போய் கனெக்ட் பண்ணி என் ஒய்ஃபை பத்தி தப்பா பேசுற அப்படின்லாம் சொன்னார்ல, அந்த மாதிரி தான் அந்த பர்ஃபார்மன்ஸை விட இது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸுக்கே அந்த அடி விழுந்தது, இப்போ இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு ஏகப்பட்ட அடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த பிராங்க் ப்ரமோவை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.